திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் திரையரங்கில் வெளியாகியுள்ள படத்தில் ஈழத் தமிழர்கள் பற்றி வந்த காட்சிகளை நீக்கக் கோரி நாம் தமிழர் கட்சியினர் போஸ்டரை கிழித்து முற்றுகை போராட்டம் நடத்தினர். திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூரில் உள்ள திரையரங்கில் வெளியாகி உள்ள திரைப்படத்தில் ஈழத்தமிழர் குறித்து காட்சிகள் வந்திருப்பதாக கூறப்படுகிறது. இதை அடுத்து நாம் தமிழர் கட்சியின் மாநில ஒருங்கிணைப்பாளர் ராஜா தலைமையில் மண்டல செயலாளர் வெங்கட்ராமன், மாநில இளைஞர் பாசறை செயலாளர் ராஜன், மாவட்டச் செயலாளர் விக்னேஷ், மாவட்ட தொழிலாளர் பாசறை செயலாளர் பிரேம்குமார், சுதா, நாகராஜ், விமல், கவியரசன் மற்றும் நாம் தமிழர் கட்சியின் நிர்வாகிகள் உறுப்பினர்கள் கொடியேந்தி திரையரங்கம் முன்பு அமர்ந்து முற்றுகை ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் தியேட்டரில் ஒட்டப்பட்டிருந்த சர்ச்சைக்குரிய படத்தின் போஸ்டரை கிழித்தனர். இது குறித்து தகவல் அறிந்த நகர காவல்துறை போலீஸ் சார் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்களி டையே பேச்சுவார்த்தை நடத்தியதின் பேரில் கலைந்து சென்றனர். சினிமா தியேட்டர் முற்றுகையால் அங்கு சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.
ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். நாம் தமிழர் கட்சி நடத்துகின்ற நாம் தமிழர் கட்சி நடத்துகின்ற கண்டன ஆர்ப்பாட்டம், கண்டன திரையரங்க முற்றுகை, திரையரங்க முற்றுகை, திரையரங்க முற்றுகை. ஆர்ப்பாட்டம் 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 ஆர்ப்பாட்டம். தடை செய், தடை செய், தடை செய், தடை செய். கிங்டம் திரைப்படத்தை, கிங்டம் திரைப்படத்தை தடை செய், தடை செய், தடை செய், தடை செய். தமிழே சொந்தங்களே, தமிழே சொந்தங்களே, தமிழீழ சொந்தங்களே, தமிழீழ சொந்தங்களே. கொச்சைப்படுத்தும் கிங்டம் படத்தை, கொச்சைப்படுத்தும் கிங்டம் படத்தை, கொச்சைப்படுத்தும் கிங்டம் திரைப்படத்தை, கொச்சைப்படுத்தும் கிங்டம் திரைப்படத்தை தடை செய், தடை செய், தடை செய், தடை செய். திரையிடாதே, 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 திரையிடாதே. திரைப்படத்தை திரையிடாதே, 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 திரையிடாதே. தடை செய், தடை செய், தடை செய், தடை செய், தடை செய், தடை செய், தடை செய். கிங்டம் திரைப்படத்திலே, கிங்டம் திரைப்படத்திலே தடை செய், தடை செய், தடை செய், தடை செய். திரையிடாதே, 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 திரையிடாதே. கிங்டம் திரைப்படத்திலே, கிங்டம் திரைப்படத்திலே திரையிடாதே, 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 தடை செய், தடை செய், திரையிடாதே, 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 திரையிடாதே. கிங்டம் திரைப்படத்தை, கிங்டம் திரைப்படத்தை திரையிடாதே, திரையிடாதே, தமிழீழ சொந்தங்களே,
தமிழீழ சொந்தங்களே,
கொச்சைப்படுத்தும் கிங்டம் திரைப்படத்தை,
கொச்சைப்படுத்தும் கிங்டம் திரைப்படத்தை
தடை செய், தடை செய்,
தடை செய், தடை செய்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
ஸ்டாலின் அரசை கண்டிக்கின்றோம்,
ஸ்டாலின் அரசை கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
தமிழக அரசை கண்டிக்கின்றோம்,
தமிழக அரசை கண்டிக்கின்றோம்.
தமிழீழ சொந்தங்களே,
தமிழீழ சொந்தங்களே,
தமிழீழ சொந்தங்களே,
தமிழீழ சொந்த கொச்சைப்படுத்தும் கிங்டம் திரைப்படத்தை தடை செய், தடை செய்.
கொச்சைப்படுத்தும் தடை செய், தடை செய், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
பிரபாகரன் பிள்ளைகள் கண்டிக்கின்றோம்,
பிரபாகரன் பிள்ளைகள் கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், பிரபாகரன் பிள்ளைகள் கண்டிக்கின்றோம்,
பிரபாகரன் பிள்ளைகள் கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
நாம் தமிழர் கண்டிக்கின்றோம்,
நாம் தமிழர் கண்டிக்கின்றோம்.
திரையிட விட மாட்டோம், விட மாட்டோம், விட மாட்டோம்,
திரையிட விட மாட்டோம், விட மாட்டோம், விட மாட்டோம்.
கிங்டம் திரைப்படத்தை, திரையிட விட மாட்டோம்,
கிங்டம் திரைப்படத்தை திரையிட விட மாட்டோம், அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்.
விட மாட்டோம், அஞ்ச மாட்டோம், அடக்குமுறைக்கு எதிராக, நாம் தமிழர் அஞ்ச மாட்டோம், திமிரி எழுவோம், திமிரி எழுவோம், அடக்குமுறைக்கு எதிராக, நாம் தமிழர் திமிரி எழுவோம், தடை செய், தடை செய், கிங்டம் திரைப்படத்தை, தடை செய், தடை செய்,
அடக்குமுறைக்கு எதிராக நாம் தமிழர் அஞ்ச மாட்டோம். திமிரி எழுவோம், திமிரி எழுவோம். அடக்குமுறைக்கு எதிராக நாம் தமிழர் திமிரி எழுவோம். தடை செய், தடை செய். கிங்டம் திரைப்படத்தை தடை செய், தடை செய்.
ஓடாதே, ஓடாதே,
ஓடாதே, ஓடாதே.
பிரபாகரன் மண்ணிலே, உங்கள் படம் ஓடாதே, ஓடாதே, ஓடாதே,
பிரபாகரன் மண்ணிலே உங்கள் படம் ஓடாதே, ஓடாதே, ஓடாதே.
சீமான் தம்பிகள் மண்ணிலே,
சீமான் தம்பிகள் மண்ணிலே இந்த திரைப்படம் ஓடாதே.
இந்த திரைப்படம் ஓடாதே, தடுத்து நிறுத்துவோம், தடுத்து நிறுத்துவோம், தடுத்து நிறுத்துவோம், தடுத்து நிறுத்துவோம், கிங்டாங் திரைப்படத்தை, வெளியிட்ட திரையரங்கை
தடுத்து நிறுத்துவோம், தடுத்து நிறுத்துவோம், தடுத்து நிறுத்துவோம், தடுத்து நிறுத்துவோம். கிங்டம் திரைப்படத்தை வெளியிட்ட திரையரங்கை
தடுத்து நிறுத்துவோம், தடுத்து நிறுத்துவோம், கிங்டாங் திரைப்படத்தை, வெளியிட்ட திரையரங்கை, சீமான் தம்பிகள் தடுத்து நிறுத்துவோம், சீமான் தம்பிகள் தடுத்து நிறுத்துவோம், திமிரி எழுவோம், திமிரி எழுவோம்,
தடுத்து நிறுத்துவோம், தடுத்து நிறுத்துவோம். கிங்டம் திரைப்படத்தை வெளியிட்ட திரையரங்கை சீமான் தம்பிகள் தடுத்து நிறுத்துவோம், சீமான் தம்பிகள் தடுத்து நிறுத்துவோம். திமிரி எழுவோம், திமிரி எழுவோம்.
ஈழ சொந்தங்களுக்கு எதிராக,
ஈழ சொந்தங்களுக்கு எதிராக
வெளியிடப்பட்ட கிங்கா திரைப்படத்தை,
வெளியிடப்பட்ட கிங்டம் திரைப்படத்தை
திரையிட சீமான் தம்பிகள் திமிரி.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
நாம் தமிழர் நடத்துகின்ற,
நாம் தமிழர் நடத்துகின்ற
கண்டன ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
கண்டன ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
நாம் தமிழர் கட்சி நடத்துகின்ற,
நாம் தமிழர் கட்சி நடத்துகின்ற
கண்டன ஆர்ப்பாட்டம்.
இனமானம் காத்த புலிக்கொடி,
இனமானம் காத்த புலிக்கொடி.
பறக்கட்டும், பறக்கட்டும்,
பறக்கட்டும், பறக்கட்டும்.
இனி யாரும் இம்மண்ணே, இனி ஏனும் இம்மண்ணே, இனி ஏனும் இம்மண்ணே, இனி ஏனும் இம்மண்ணே, தமிழ் கூடி சிறக்கட்டும், தமிழ் கூடி சிறக்கட்டும். திரையிடாதே, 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 திரையிடாதே. கிங்டம் திரைப்படத்தினை, கிங்டம் திரைப்படத்தினை திரையிடாதே, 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 திரையிடாதே. முற்றுகையிடுவோம், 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 முற்றுகையிடுவோம். திரையரங்கினை முற்றுகையிடுவோம், திரையரங்கினை முற்றுகையிடுவோம். ஓட விட மாட்டோம், ஓட விட மாட்டோம், ஓட விட மாட்டோம், ஓட விட மாட்டோம். படத்தினை ஓட விட மாட்டோம், படத்தினை ஓட விட மாட்டோம். கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். ராஜ் கமல் சினிமா தேட்டரை, ராஜ் கமல் சினிமா தேட்டரை, ராஜ் கமல் சினிமா தேட்டரை, ராஜ் கமல் சினிமா தேட்டரை வன்மையாக கண்டிக்கின்றோம், வன்மையாக கண்டிக்கின்றோம். இனி ஏனும் திரைப்படம் ஓடினால், இனி ஏனும் திரைப்படம் ஓடினால், இனி ஏனும் திரைப்படம் ஓடினால், இனி ஏனும் திரைப்படம் ஓடினால் பெரும் படையை திரட்டி வந்து, பெரும் படையை திரட்டி வந்து திரையினை முற்றுகையிடுவோம், திரையை முற்றுகையிடுவோம், திரையை முற்றுகையிடுவோம், திரையை முற்றுகையிடுவோம். நிறுத்திவிடு, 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 நிறுத்திவிடு. கிங்டம் திரைப்படத்தினை, கிங்டம் திரைப்படத்தை நிறுத்திவிடு, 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 நிறுத்திவிடு. இனி ஏனும் தொடர்ந்தால், இனி ஏனும் தொடர்ந்தால், இனி ஏனும் தொடர்ந்தால், இனி ஏனும் தொடர்ந்தால் அணியை திரட்டி வந்து, அணியை திரட்டி வந்து, பெரும்படை அணியை திரட்டி வந்து, பெருமணியை திரட்டி வந்து முற்றுகையிடுவோம், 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 முற்றுகையிடுவோம். தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து. கிங்டம் திரைப்படத்திலே, கிங்டம் திரைப்படத்திலே தமிழக அரசே தடுத்து நிறுத்து, தமிழக அரசே தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து.
வேலூர் முதற்கொண்டு எழுத்துப்பூர்வமாக கொடுத்துருக்காங்க, நாங்கள் நிப்பாட்டிடுவோம்னு சொல்லிட்டு.
அப்போ அவ்வளோதான் விடு. இப்போ நிப்பாட்டின உண்மையாகவே நம்ம இவங்க என்ன சொல்ல போகிறோம், அதை பண்ணால் செய்ய போகிறாங்க. இது அவ்வளோதான் இருக்குது. ஓ, உண்மையாகவே இப்போ இவங்க மட்டும் தனியாக நிற்ப போக போகணும் அதெல்லாம் அவசியம் இருக்காது இல்லையா?
அதுக்காக அதுக்காக தான் நம்ம வந்து நேற்று வந்து ஒரு மனு கொடுக்க முடியாது. நீங்க சொல்லுங்க.
அதுதான் நம்ம வந்துட்டோம், உங்களோட பண்ண சொல்கிறோம், கொடுத்துட்டாங்க, அவங்க மனு கொடுத்தாச்சு. என்ன நடக்கு நானும் கேட்கல.